நான் கடனை எப்ப திருப்பி கொடுப்பேன், எப்படி அந்த கடனை அடைப்பேன், என் சொத்துக்களை எல்லாம் வித்து கடனை அடைப்பனா, இல்ல எதிர்பாராத விதமா எங்க இருந்தாவது எனக்கு பணம் வருதா, இல்ல என் சொந்தக்காரங்கள்ட்ட இருந்து என் மனைவி வீட்டுல இருந்து பணத்தை வாங்கி உள்ள போட்டு இந்த கடனை அடைப்பனா அப்படின்னா, 4 அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கிற சொத்து. இப்ப அது கைவிட்டு போக போகுது அப்படின்னா 12னுடைய தசா புத்தி நாதங்கள் இப்போ உங்களுக்கு நடக்குது அப்படின்னா கைவிட்டு போயிரும். அதாவது வித்து கடனை அடைச்சிருவீங்க. இந்த சொத்துக்கள்லாம் உங்களை விட்டு போயிரும். அதுல இருந்து ஒரு பணம் திரட்டுவீங்க, அதை கொண்டு வந்து கடனை அடைச்சு இந்த பிரச்சனையை பைசல் பண்ணிடலாம். 8 அப்படிங்கிறது எதிர்பாராத விதமாக அதிர்ஷ்டமாக பணம் வரக்கூடியது. யாராவது ஒருத்தவங்க பணம் கொடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க ரிலீஃப் ஆயிருவீங்க. 8னுடைய தசா புத்தி உங்களுக்கு இப்போது நடக்கும் என்றால், 5னுடைய தசா புத்தி உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா உங்க மனைவியின் வீட்டில இருந்தோ உங்க சொந்தக்காரங்கள்ல இருந்தோ நண்பர்கள்ட்ட இருந்தோ பணத்தை நீங்க அரேஞ்ச் பண்ணி கலெக்ட் பண்ணி உள்ள போட்டு இப்ப இந்த கடனை நீங்க அடைச்சிருவீங்க. ஒண்ணு தசா நடக்கணும், இல்லையா புத்தியாவது இந்த 4 பாவங்களுடைய புத்தி இப்ப வரணும். இது நடந்துச்சு உங்க ஜாதகத்துல நடக்குது அப்படின்னா நீங்க நிச்சயமா இந்த பீரியட்ல கடனை அடைச்சிருவீங்க.